கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். சங்கீதம் 89:28. என் கிருபையை என்றென்றைக்கும் அவனுக்காக காப்பேன், என் உடன்படிக்கை அவனுக்காக உறுதிப்படுத்தப்படும். ஆம் பிரிய மாணவர்களே, நம் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை நம் ஒவ்வொரு நாளும் நம்மை காப்பதற்காக அது கடந்து வருகிறது. அவர் நம்மோடு பண்ணின உடன்படிக்கையை அவர் உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். எனவே நாம் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக உண்மையும் உத்தமத்தோடும் மன உத்தமத்தோடும் காணப்படும் போது தேவனாகிய கர்த்தர் அதை கண்ணோக்கி பார்த்து நமக்காக அவர் கிருபையை கட்டளையிடுகிறார். அவர் நமக்கு கொடுத்த உடன்படிக்கையை ஒரு நாளும் மறந்து போகாதபடி, அந்த உடன்படிக்கையை அவர் மீறாதபடி நமக்காக அவர் இரக்கம் செய்கிறார். எனவே நம் தேவனாகிய கர்த்தர் இந்த சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானனான தேவனே நமக்காக இறங்கும் போது நாம் நம்மை விட்டு கொடுப்பதில் தவறு இல்லை. எனவே ஒவ்வொரு நாளும் அவருடைய அன்புக்காக அவருடைய பாதத்திலே காத்திருந்து ஜெபித்து நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.